அதிலும் ஆறு மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் இந்த பாதை திறந்திருக்கும். இது பாதை திறப்பா, இதுக்கு பேர் பாதையினுடைய திறப்பா திறப்பா. இது தேர்தல் நாடகம்.
இதில் இணைந்து கொள்ளாதமைக்கான காரணம் என்னவாக இருக்கிறது?
சங்கு சைக்கிளுடன் இணைவதில் என்ன சிக்கல் இருக்கிறது?
ஒவ்வொரு ஈழத்தமிழனும் நெஞ்ச பிளந்து காட்டினால் உள்ளே இருப்பது தேசிய தலைவர் மட்டும்தான். உங்களுக்கு தெரியும், இதுதான் உடை. இப்ப மக்களுக்கு இனி கூட்டணியில நம்பிக்கை இல்லை. இதுல ஒன்றுதான் நாங்கள் ஒன்றை பார்க்கணும்.
இவர் சொல்ற விஷயத்தை சில இடத்தை கணக்கு தான் வேணும்.
நாங்கள் ஒன்றை நாங்கள்
இவர் தலைவர் காட்டின விஷயம் என்றால் அந்த விடயம் என்பது உண்மையா தமிழ் தேசிய கூட்டமைப்பை பிரிச்சதை தான் நான் பார்க்கணும்.
என்ன சொன்னது இதுல
அண்டையிலிருந்து நாங்கள் சொன்னது, எங்களுடைய கட்சிகளுக்கு சொன்னது, பிரிஞ்சு கேட்டா பிறகு சேர வேண்டிய அவசியம் இல்லை. நாங்களா வெளியேறவில்லை, அது நூறு வீதம் எல்லாருக்கும் தெரியும். சரி, அது அதை மாற்று கருத்து இல்லை.
ஆ இதுல நான் ஒரு விடயத்தை சொல்லுகிறேன்.
அதுக்காக அண்ணன் காட்டின வழிபடி அங்கேயே ரெண்டு சேர்த்து முளைச்சு வந்தாங்க நாங்கள் எங்களுக்கு தெரியும் பக்கம்.
இல்ல, இந்த இந்த விடயத்துல நான் ஒரு கட்டத்துக்கு வருகிறேன். ஒரு விஷயம் உண்மையை நாங்கள் பேசுவோம். ஜேவிபிக்கு போடுறாங்க, இனி வீட்டுக்கு தான் போடுவோம்.
இப்ப அப்படி இல்லை, யார் செய்வானோ அவனுக்கு தான் போடுறான்.
இதான் உண்மை. ஏண்டா இப்ப அதுதான் நிலைமை.
கிராம தேர்தல்ன்றது
சமூகம் நேயர்களுக்கு வணக்கம். இலங்கையில் பாராளுமன்ற தேர்தல், ஜனாதிபதி தேர்தல், அதனைத் தொடர்ந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெற காத்திருக்கின்றது. பல்வேறு முனைகளில் இருந்து தேர்தல் களம் திறந்துவிடப்பட்டிருக்கின்றது. தமிழ் தேசிய அரசியலில் வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் பல்வேறுபட்ட நகர்வுகள் கட்சிகள் மத்தியிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் முன்னாள் தென்மராட்சி பிரதேச சபை உறுப்பினர் திரு மயூரன் மற்றும் முன்னாள் வலி தென்மேற்கு பிரதேச சபையின் உறுப்பினர் திரு ஜசீதன் ஆகியோர் எங்களோடு நேர்காணலில் இணைந்திருக்கின்றார்கள். வணக்கம்.
வணக்கம்.
திரு ஜசீதன் அவர்களே, இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை பார்க்கின்ற பொழுது அதிகமாக NPP மீதான வெறுப்பு பேச்சுக்கள், காழ்ப்புணர்வுகள் அல்லது அவர்களை தாக்கி எப்படியாவது தமிழ் மக்கள் மத்தியில் அவர்களுக்கு அவர்கள் மீது ஒரு வெறுப்பை கக்க வேண்டும் என்கின்ற வகையிலான பிரச்சாரங்கள் தமிழ் தேசிய கட்சிகளைச் சேர்ந்த உறுப்பினர்கள் மத்தியில் பரவலாக சமூக வலைதளங்களில் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏன் இந்த இந்த மாதிரியான ஒரு தாக்குதல் பிரச்சார யுக்தி பயன்படுத்தப்படுகின்றது? என்பிபியை கண்டு தமிழ் தேசிய பரப்பு வந்து பயப்படுகிறது, அரசியல் பரப்பு.
அது பயம் என்று சொல்ல முடியாது. கடந்த கால பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் தேசிய பரப்பிலே ஜேவிபிக்கு தமிழர்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்ற நம்பிக்கையிலே பாராளுமன்ற தேர்தலை ஜேவிபியை நோக்கி கையாளவில்லை. ஆனால் அந்த தேர்தல் வந்து நாடு பூராகவும் ஒரு தாளமுக்கம், அந்த தாளமுக்கம் ஒரு வலிமையான தாளமுக்கமாக இருந்தால் நாட்டில் இருக்கக்கூடிய மாகாணங்கள் மாவட்டங்கள் எல்லாம் மழை தொடர்ச்சியாக பெய்யும். அதுபோன்ற ஒரு மிக கடுமையான ஒரு தாளமுக்கம் தான் ஜேவிபியினுடைய ஊழலுக்கு எதிரான ஆட்சி என்கின்ற அந்த அலை. ஆகவே அந்த அமுக்கம், அந்த தாளமுக்கம் பாராளுமன்ற தேர்தலில் அத்தனை மாகாணங்கள் மாவட்டங்கள்லையும் அது சார்பாக இருந்தது.
அதனாலே தொடர்ச்சியாக அந்த ஜேவிபியினுடைய அலை மக்கள் மத்தியில் இருந்து விடுமோ என்ற ஒரு ஐதீகம் எல்லாரிடம் இருக்கிறது, அந்த நம்பிக்கொண்டு இருக்கிறது, அது இருக்குமா. ஆனால் இப்பொழுது நாங்கள் பார்க்கிறோம், இந்த தேர்தலை நாங்கள் மக்களுக்குள்ளே போய் பார்க்கிற பொழுதுதான் தெரிகிறது அந்த தாளமுகம் அந்தோடு கலைந்து விட்டது என்று. ஆகவே இந்த தேர்தலிலே ஜேவிபியினுடைய ஆதிக்கம் பெரிதாக இருப்பது போல எங்களுக்கு தெரியவில்லை.
தென்மராட்சியை பொறுத்தவரையில் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா, பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய ஆதிக்கம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தற்பொழுது அவர்களுடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டதனை அடுத்து அங்கே களச்சூழல்கள் எப்படி இருக்கின்றது? நீங்கள் களத்திலே நிற்கின்ற சங்கு சின்னத்தில் இருக்கக்கூடிய இந்த கூட்டணி எவ்வாறான நகர்வுகளை தென்மராட்சி பிரதேசத்தில் முடுக்கிவிட்டிருக்கிறது?
கடந்த காலங்கள் இந்த பாராளுமன்ற தேர்தல் காலத்தில் நீங்கள் சொன்ன மாதிரியான ராமநாத அர்ச்சுனாக்குரிய ஒரு அணி ஒன்று இருந்தது. ஆனாலும் அவர் சொன்ன காரியங்களை செயற்படுத்தவும் இல்லை. அதே போல உண்மைக்கு புறம்பான காரியங்களை தான் சொல்லியிருக்கிறார்ன்றது இப்போ மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் நீதிமன்றத்துக்கு கணக்க உண்மையான தகவல்களை தரலாம், ஆதாரங்களை தரலாம் என்று சொல்லிட்டு இதுவரையும் வழக்கு வழக்காக போய் கொண்டிருக்கிறத தவிர எந்த விதமான உண்மைக்கு உண்மையான ஆதாரங்கள் எதுவும் வழங்கப்படவில்லை. அந்த வகையில் மக்கள் மத்தியிலிருந்து ராமநாத அர்ச்சுனா பொய் சொல்கிறார் என்கின்ற அந்த ஒரு எண்ணப்பாங்கு இப்போ இருக்கிறது. அது மாத்திரமல்ல, தன்னோட பணம் இல்லை என்கின்ற ஒரு பொய்யான பிரச்சாரத்தையும், அதே போல பிச்சை எடுக்கிற மாதிரி இருக்கிறவர்கள் தாங்கோ நான் election ஐ நிற்க போகிறேன் என்கின்ற அந்த ஒரு என்ன கஷ்டத்தை காட்டி அனுதாபம் தேடுற மாதிரியான ஒரு வாக்கு சேகரிக்கிற முயற்சி ஒன்று எடுத்திருந்தார். ஆனாலும் பலர் ஏமாற்றப்பட்டு சில ஊடகங்களை கூட ஏமாற்றப்பட்ட நிலையில் வேணுமென்ற சில விஷய சில வேட்பாளர் தெரிவுகளையும் இல்லாது செய்திருக்கின்றார். அந்த மாதிரியான விடயங்கள் மக்கள் மத்தியில் பெரிய ஒரு பிரச்சனையை உண்டாக்கி இருக்குது.
ஆரம்பத்தில் தென்மராட்சிக்கு ஒரு பிரதிநிதித்துவம் இல்லை என்கின்ற விடயம் இந்த பாராளுமன்ற தேர்தலில் பேசப்பட்டது. ஆகவே தென்மராட்சியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நிச்சயம் அர்ச்சுனா ராமநாதன் தான் இருக்க முடியும் என்று பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டன. நீங்கள் காலம் காலமாக தென்மராட்சியில் இருப்பவர், அங்கே அரசியல் செய்பவர். அந்த விடயம் உங்களுக்கு உறுத்தவில்லையா? அந்த குற்ற உணர்வு முதலில் உங்களுக்கு இருக்கவில்லையா? நீங்கள் அங்கம் வகித்த முதலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருக்கட்டும், தற்போதைய சங்காக இருக்கட்டும், தென்மராட்சிக்குரிய அந்த ஒரு வகைவாகம், தென்மராட்சிக்குரிய கௌரவம் கொடுக்கப்படவில்லை என்பதற்காக நீங்கள் கடந்த காலங்களில் ஏதாவது முயற்சிகள் அல்லது பேச்சுக்கள் நடத்தியிருக்கிறீர்களா?
நிச்சயமாக நாங்கள் கடந்த கால பாராளுமன்ற தேர்தலில் நடராஜ ரவிராஜுடைய மனைவியார் சசிகலா ரவிராஜை நாங்கள் தான் உடனடியாக தெரிவு செய்து தென்மராட்சி கொண்ட ஒரு பிரதிநிதித்துவம் வேணும் என்ற அடிப்படையில் தமிழரசு கட்சியிலிருந்து அவர்கள் அவருக்குரிய சீட்டு வழங்கப்படாத காரணத்தினாலும், அதே போல தென்மராட்சி கொண்ட ஒரு அங்கத்துவம் தேவை என்ற அடிப்படையிலும் அவரை உடனடியாக நிறுத்தி நாங்கள் அவருக்காக கடுமையாக உழைச்சினாங்கள். அந்த உழைத்த அந்த நேரத்திலும் கூட இந்த அர்ச்சுனாக்கு இருக்கக்கூடிய அந்த என்ன சொல்றது அவருடைய நடிப்பு அரசியலால், நான் அப்படிதான் சொல்லுவேன், நடிப்பு அரசியலால மக்கள் அதுக்குள்ள உள்வாங்கப்பட்டிருக்காங்க. உண்மையாக அது அடிமையாகிவிட்டார்கள். அந்த அடிப்படையில உடனடியாக அந்த விஷயத்தை நாங்கள் கையாண்டு அவரை வெல்ல வைக்க முடியாத நிலை காணப்பட்டது.
ஒரு விடயத்திலே சுட்டிக்காட்டினீர்கள், மக்களோடு கதைக்கின்ற பொழுதுதான் NPP அரசாங்கத்தினுடைய அந்த அலை இந்த தேர்தலிலே இருக்காது என்ற விடயத்தை சுட்டிக்காட்டினீர்கள். மக்கள் NPP அலை கட்சி மீது சுமத்துகின்ற அந்த குற்றச்சாட்டு என்னவாக இருக்கிறது?
சொன்னதை எதையும் செய்யவில்லை. இப்போ என்னென்னால் அந்த NPP வந்து ஆட்சியை கைப்பற்றுகிற பொழுது பல பொய்களை திரும்பி திரும்பி சொல்லியது. திருப்பி திருப்பி பல பொய்களை சொல்லுகிற பொழுது அது உண்மையாக மக்கள் மத்தியில பதிவாகியது. ஆகவே அந்த அந்த விடயங்கள், பொய்யாக சொல்லப்பட்ட விடயங்களை இவர்கள் ஆட்சிக்கு வந்த பின்னர் அவர்கள் உண்மையாக அதை நடைமுறைக்கு கொண்டு வருவார்கள் என்று நம்பியது. ஆகவே அது தோற்று போய்விட்டது. உதாரணமாக சொல்ல போனால் தங்களுடைய அந்த பாராளுமன்ற தேர்தல் காலத்தில் அவர்கள் சொன்னார்கள், இந்த நாடு மிக மோசமான நிலைக்கு போனது கடந்த ஆட்சியாளர்கள், அவர்கள் உகண்டாவிலே ஒரு பெரிய உருண்டையை கொண்டு போய் பதுக்கி வைத்திருக்கிறார்கள், நாங்கள் ஆட்சிக்கு பின்னர் வந்த பிறகு அந்த உருண்டையை நாங்கள் இலங்கைக்கு கொண்டு வருவோம், இந்த நாடு தெம்பாக நிமிர்வதற்கான அத்தனை விட்டமின்களும் அந்த உகண்ட உருண்டையிலே இருக்கிறது, நாங்கள் பகிர்ந்து கொடுப்போம் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த கதை அப்படியே இல்லை, எதையுமே கொண்டு வர முடியாது. ஆனால் கொண்டே வைத்தவர்களுடைய வைத்த மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் நாமல் ராஜபக்ச சவால் விடுகிறார் பாராளுமன்றத்தில், உங்களால் முடிந்தால் கொண்டு வாருங்கள் என்று அவர் சவால் விடுகிறார். அது மட்டும் இல்லாமல் சொன்னார்கள், காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான விடயங்களில், தமிழர்கள் சார்ந்த விடயங்களில் வந்து நாங்கள் அதை உடனடியாக நாங்கள் அதை கொண்டு வருவோம், அதை கவனத்தில் எடுத்து அதை செய்வோம் என்றார்கள். இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், கடந்த ஆட்சியாளர்களுடைய காலப்பகுதியில் காணாமலாக்கப்பட்ட பணத்தை சுவிஸ் பேங்க் வரைக்கும் போய் தேடுகிறார்கள். ஆனால் கடந்த ஆட்சியாளர்களுடைய காலத்தில் காணாமலாக்கப்பட்ட எங்கள் தமிழ் உறவுகளை இந்த நாட்டிலே கூட அவர்கள் தேட தயாராக இல்லாமல் இருக்கிறார்கள்.
நல்லாட்சி அரசாங்கத்திலும் கூட விடுவிக்கப்படாத பாதைகள் இந்த அரசாங்கத்திலே விடுவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு பாதைகள் விடுவிக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் மகிழ்ச்சியிலே அதை கொண்டாடினார்கள். இந்த விடயத்தை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னரும் ஐம்பது மீட்டர் பாதை விடுவிக்கப்பட்டது, பிறகு மூடப்பட்டது. இது யதார்த்தம், மூடப்பட்டது. இப்பொழுது அந்த பாதை முழுவதுமாக திறந்து விட்டிருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் அதில் பயணிப்பவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? அப்படியே வைத்த கண் வாங்காமல் ரோட்டை நேராக பார்த்து கொண்டு போகணும், திரும்பி பார்க்க கூடாது, அந்த பக்கம் பார்க்க கூடாது, என்னுடைய காணி இதுக்கு எங்கேயா தெரியுதான்னு பார்க்க கூடாது. அது பாதை திறப்பா. அதிலும் ஆறு மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் இந்த பாதை திறந்திருக்கும். இது பாதை திறப்பா, இதுக்கு பேர் பாதையினுடைய திறப்பா, திறப்பா. இது தேர்தல் நாடகம்.
தேர்தல் நாடகம், திரும்பவும் மக்களை ஏமாற்று வித்தை. அதனால் அவர்கள் ஏமாற்றி தான் வந்தவர்கள், ஏமாற்றி வந்தவர்கள் திரும்ப ஒரு ஏமாற்று நாடகத்தை சொல்கிறார்கள். இங்கு ஒரு பாதையும் திறக்கப்படவில்லை.
தமிழ் தேசிய கட்சிகள் என்று சொல்லப்படுகின்ற சில கட்சிகள் ஒரு கூட்டு இணைவை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக அதிலே இங்கே இருக்கக்கூடிய இரண்டு கட்சி சார்ந்தவர்களும் அந்த கட்சியிலே இணைவு இல்லை. இந்த இணைவை மக்கள் எவ்வாறு பார்க்கிறார்கள்? நீங்கள் எவ்வாறு இந்த இணைவை பார்க்கிறீர்கள்?
மக்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு போலியானது, எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நகைச்சுவையானது. ஏனென்றால் நேரத்திற்கு ஏற்ப ஒவ்வொரு கூட்டிலே போய் நிற்கிறார், அவ்வளவுதான். ஏனென்றால் இதே இந்த கூட்டிலே போனவர்களுக்கு தமிழரசு கட்சியிலே முதல் ஆசனத்துக்கான இடம் கிடைத்திருக்குமாக இருந்தால் இவர்கள் அந்த கூட்டிலே போயிருக்க மாட்டார்கள். ஒவ்வொரு தேர்தலிலும் தான் கூட்டணி தொடங்குகிறது. ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தேர்தல் இல்லாத காலங்களில் யாரும் இதை பற்றி சிந்திப்பது இல்லை, புதிய கூட்டுகள் அமைப்பதை பற்றி சிந்திப்பது இல்லை. இப்போ கூட்டு என்பது மக்களுக்கு ஆக்கபூர்வமான ஒன்றாக இருக்கும். அது ஒரு மக்களுடைய விடிவை நோக்கியதாக, ஒரு மக்களுடைய ஆரோக்கியமான சூழலை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆகவே அந்த எண்ணம் கொண்ட கூட்டணி தேர்தல் காலத்தில் மட்டும் அமைக்க வேண்டிய தேவை இல்லை, அது எப்பொழுதும் அமைக்கலாம். ஆகவே ஆனால் தேர்தல் காலத்துக்கு முன்னர் இதுவரைக்கும் எந்த கூட்டணிகளும் அமைக்கப்பட்ட வரலாறு இலங்கையில வடக்கு கிழக்குல இல்லை. அதை நாங்கள் புரிந்து கொள்வோம். ஆகவே இது மக்களுக்கு தெளிவாக இருக்கிறது. இவர்கள் நில்லார்கள் என்று தான் சொல்லுகிறார்கள். வயதானவர்களுக்கிட்ட நான் கேட்டிருக்கிறேன், இதுகள் நில்லாதுகள் ஒரு இடத்துல என்று சொல்லுவார். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இப்போ வீடியோ கிளிப் இப்போ எல்லாம் இருக்குது. ஸ்ரீகாந்தா போன ஒரு போன ஒரு கூட்டணியில் பார்த்தா சங்கிலிருந்து கிளி கிளி என்று சுமந்துறேன், கிளி கிளி என்று இப்படியெல்லாம் கிழிச்சு தொங்குறோம், கிழிச்சு தொங்குறோம்.
இந்த விஷயத்தை பற்றி
இப்போ பார்த்தால் இங்கே நின்று போய் கிளி கிளி என்று கிழிக்கிறேன். ஆனால் ஒன்று ஒரு ஒரே வித்தியாசம், அந்த கூட்டத்தில் தாடியோடு இருந்தவர் இந்த கூட்டத்தில் தாடியை எடுத்து போட்டு போயிருந்தார் தெரியுமா, இவர் வேறு இவர் வேறு, ரெண்டு பேரும் ஒரு ஆள்.
சங்கு சின்னத்தில் நின்ற ஸ்ரீகாந்த் ஐயா, அதாவது தமிழ் தேசிய கட்சி இந்த முறை சைக்கிள் கூட்டணியோடு இருப்பது குறித்து உங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
உண்மையிலே அவர் சங்கில் இருந்த காலத்திலையும் அதில் பாரிய அளவான ஒரு வாக்கெடுத்த ஒரு நபராக இல்லை. அவருடான நபர்களும் அவ்வாறான ஒரு அவர்தான் மட்டும் போயிருக்கிறார். சிவாலிங்கம் ஐயா சிவாலிங்கம் ஐயா அவரும் மாத்திரம். அவரோடு தொடர்ந்து தொடர்ந்து இருக்கக்கூடிய அவருக்கு பின்னால் இருந்த இருக்கக்கூடியவர்கள் இப்பவும் எங்களோட சங்கு கட்சியில election நிற்கிறார்கள். அந்த வகையில் அவருடைய இந்த கட்சியை விட்டு வேறொரு இடத்துக்கு போய் தாவி நிற்கிறன்றதெல்லாம் நாங்கள் அதை பற்றி ஒரு கடமையிலும் அது பிரச்சனையாக இல்லாட்டி அவருடைய தாக்கம் விளைவிக்கும் என்று நாங்கள் யோசிக்கிறோம்.
எந்த ஒரு எந்த ஒரு தேர்தலாக இருந்தாலும் அடிமட்டத்தில் இறங்கி வேலை செய்யக்கூடிய ஒரு ஆளணி ஒன்று கட்டாயம் தேவை. திரு ஸ்ரீகாந்த், சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா அவருக்கு அவருடைய கட்சிக்கு அப்படியான பலம் இருக்கிறதா?
அப்படி ஒரு ஆன்லைன் வசதி இல்லை. அவருடைய இடங்களே நாங்கள்லாம் போய் வேலை செய்வோம்.
அந்த மாதிரி
இல்லை, இது ஒரு பொறுப்பேற்ற விதமான ஒரு கருத்து பதிவாகத்தான் இருக்கிறது. குறிப்பாக முன்னர் நடந்த தேர்தல் பிரச்சாரங்களிலே இணைந்து கொண்டவர்கள் தான் இந்த சங்கு சின்னத்தில் இணைந்து கொண்டவர்கள் அத்தனை பேரும் இன்றைக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோடு கைகோர்த்திருக்கிறார்கள். அது சட்டத்தரணி ஸ்ரீகாந்தாவாக இருக்கலாம், சரவண பவனாக இருக்கலாம், பசுமை இயக்கம் ஐங்கரநேசனாக இருக்கலாம், அருந்தவபாலனாக இருக்கலாம்.
அத்தனை பேர் மட்டும் சொல்லக்கூடாது.
அத்தனை பேரும் சென்ற தேர்தலிலே சங்கு சின்னத்திலே இருந்தவர்கள். இன்றைக்கு சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களை தவிர்த்து
சங்க சின்னத்துல நீங்க சொல்ற அவ்வளவு பேரும் இருக்கு இல்லையா? அருந்தவாளன் இருக்க இல்லை, சரிதானே? சரவணவன் இருக்க இல்லை,
பசுமை இயக்கம் ஐங்கரநேசன் இருந்தார்,
ஐங்கரநேசன் இருந்தார், ஐங்கரநேசனும் ஸ்ரீகாந்தாவும் இருந்தார்.
அங்கே ஸ்ரீகாந்தாவும் இருந்தார்களோ?
சிவாஜிலிங்கம் ஐயாவும் அந்த சங்க சின்னத்தில் இருந்தார்.
ஒரு
இவர்கள் இன்றைக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோடு சேர்ந்து பயணிக்கிறார்கள். இதே நேரம் நீங்கள் சொல்லுகிறீர்கள் ஸ்ரீகாந்தா அவர்கள் எங்களுக்கு வாக்கை பெற்றுத்தரவில்லை, அவ்வளவு அளவிலான வாக்கை அவர்கள் பெற்றுத்தரவில்லை என்று. ஆனால் ஒரு பத்திரிகை மாநாட்டிலே அவர் சொல்லுகிறார், தம்பி சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களும் எங்களோடு வந்து இணைவதற்கு நாங்கள் கதைத்துக் கொண்டிருக்கின்றோம், வெகு விரைவாக அவர் வந்து எங்களோடு இணைந்து கொள்வார் என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறார். ஏன் இதை நீங்கள் ஒரு முரண்பாடாக பார்க்கிறீர்கள்?
முரண்பாடாக பார்க்கவில்லை. எங்களை கடந்த தேர்தலில் நாங்கள் பல பெரிய மேடைகளில் பேசியிருக்கிறோம், மேடைகளை பார்த்திருக்கிறோம். அவரே சில மேடைகளில் எங்களோட மேடையில் நாங்கள் இருக்கிறோம், அவருடைய மேடையில் ஒன்றும் நாங்கள் போய் வரக்கூடிய சந்தர்ப்பத்தை அவர் ஏற்படுத்த முடியாத நிலைமை காணப்பட்டது. அது உங்களுக்கு தெரியும், ஊடகங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. எங்களுடைய மேடைகள்னா உங்களுக்கு தெரியும். அவருடைய ஸ்ரீகாந்தா ஐயா ஒழுங்குபடுத்தினதில்லை, நாங்கள் ஒழுங்குபடுத்தின மேடைகளில் அவரை ஏற்றி பேச விட்டுருக்கிறோம். ரெண்டாம் விளங்கணும், எங்களுடைய தான் ஒழுங்குபடுத்தல் இருக்குண்டா கீழ்மட்டத்தில் இறங்கி வேலை செய்யறதுக்கு அந்த மாதிரியான ஆட்கள் அவர்கிட்ட இருக்க இல்லைன்றதை விளையாடக்கூடும். நீங்கள்
இதில் இணைந்து கொள்ளாதமைக்கான காரணம் என்னவாக இருக்கிறது?
சங்கு சைக்கிளுடன் இணைவதில் என்ன சிக்கல் இருக்கிறது?
அது உங்களுடைய இணைவோட சைக்கிள் என்னண்டா, நாங்கள் சங்கு சின்னம் என்றதை உங்களுக்கு தெரியும். இந்த குத்து விளக்கண்ட சின்னம் இருக்கக்கூடிய என்ன அடிப்படையில் அந்த சின்னத்தை நாங்கள் வச்சோம் என்று சொன்னால், தனி ஒருவருடைய கட்சியாக இருக்கக்கூடாத சின்னம். விக்னேஸ்வரர் ஐயாவை நான் குத்து விளக்கு இருக்கேன்னு கேட்டது வாங்கோ ஐயான்னு சொல்லி ஐயா சொன்னவர் என்னது மான் சின்னத்துல போவோம் என்று. அப்ப சொன்னது எல்லா கட்சிகளுக்கும் ஒரு சின்னம் இருக்கு, அதை அங்கேயே வச்சுக்கொள்வோம். பொது சின்னத்துக்கு ஒரு மணி வாங்கோ, ஒரு தரம் அந்த சின்னத்தை கொண்டு போகலாம். கடந்த அனுபவம், சூரியன்லேயும் அனுபவம், வீட்டிலேயும் அனுபவம். என்ன அனுபவம்? ஒவ்வொருடைய தனிப்பட்ட க கட்சியினுடைய சின்னமாக இருந்தவனை தான் அவர் தங்களுடைய கட்சி சின்னத்தை எடுத்தார். இப்ப இருக்கக்கூடிய சங்கு சின்னத்தையோ யாரும் தொடையாது, அவரவர் விட்டுட்டு போகலாம். புல்லட்டா இருக்கலாம், டெலோ இருக்கலாம், இல்லை ஜன பொருள் இருக்கலாம், யாருமே விட்டுட்டு போகலாம். ஆனா சங்கு சின்னத்தை தொடையலாம். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்ட கூட்டணியுடைய சின்னம் அதுதான். அந்த அடிப்படையில் மற்றவர்கள் வந்து தவிர அவர்களுடைய சின்னத்துல நாங்க போயிடலாம். ஏன்னா அவர் நாளைக்கு அந்த சின்னத்தை கொண்டு போவார். இப்ப சைக்கிள் இருக்கிற முடிஞ்சு நாளைக்கு ஐயா கயந்திர கயந்திரகுமார் ஐயா சொல்லுவார், நான் தனியாக தான் கேட்க போறேன், எல்லாரும் என்ற கட்சியாக இருக்கும், என்னுடைய அங்கத்தை தெரியும் தான் என்றால் முடிஞ்சு. அது வரையில் என்றால் நீங்க பாருங்க. ஏன்னா கடந்த காலங்களில் ஒரு காலமும் உங்களுக்கு சம அந்தஸ்து தரக்கூடிய தலைவர் அல்ல கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஐயா, எங்களுக்கு தெரியும்.
சங்கு சின்னம் அல்லாத வேறு ஏதாவது சின்னத்தை இந்த கூட்டணி பயன்படுத்தி இருந்தால் தமிழ் அரசு கட்சி அதில் இணைந்திருக்க ஒருவேளை வாய்ப்பு இருந்திருக்குமோ?
உங்களுக்கு தமிழரசு கட்சியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு உருவான கட்சி அல்ல, அது மக்களால் உருவாக்கப்பட்ட கட்சி தமிழரசு கட்சி. அது எழுபத்தஞ்சு வருஷ பாரம்பரியம் உள்ள கட்சி. அதற்கு பின்னாலே நடந்த ஒரு ஆயுத போராட்டத்தின் மூலமாக தமிழ் மக்களுக்கு தீர்வு என்கின்ற அந்த அடிப்படை, எங்கட உரிமையை பெறுதல் என்ற அடிப்படையில் அதி உச்சபட்சமான ஒரு முறையை கையாண்டு அது நடந்தது. ஜனநாயக வழி போராட்டங்கள் அதிலே பின்தள்ளப்பட்டிருந்தது. அதற்கு பின்னாலேயும் எங்களுடைய தேசிய தலைவர் தீர்க்க தரிசனம் மிக்கவர். அவருடைய பார்வைகள் எப்பொழுதும் தீர்க்க தரிசனமானது. ஆகவேதான் அவருடைய ஒரு தீர்க்க தரிசன பார்வையிலே தான் ஒரு தேசிய தலைவர்னாலே கையாகாட்டப்பட்ட ஒரு தாய் கட்சி, ஒரு தாய் கட்சி, ஒரு சின்னம், அந்த வீடு அது ஒரு காலம் பொய்த்து போகாது. உங்களுக்கு தெரியும், நாங்கள் நெடுகலும் சொல்லுவது ஒன்றுதான், அனுமன் நெஞ்சு பிளந்து காட்டினால் உள்ளே இருப்பது ராமன். ஒவ்வொரு ஈழத்தமிழனும் நெஞ்ச பிளந்து காட்டினால் உள்ளே இருப்பது தேசிய தலைவர் மட்டும்தான். அந்த தேசிய தலைவர்னாலேயே பிழைத்து ஒரு பொழுதும் அவர் காட்ட மாட்டார். பிழையான வழி ஒரு பொழுதும் மக்களுக்கு காட்ட மாட்டார். அவர் காட்டியது சரியான வழி. ஆனால் எங்கள் ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். அவர் இல்லாமல் போன பிறகு பூனை இல்லாத வீட்டுக்கு எலிகளின் எலி எலிகள் ராஜ்யம் செய்யும். அதுதான் இங்கே நடந்த தவறு. அவர் அவருடைய அவர் இல்லாமல் போன பின்னாடி தான் இந்த எலிகளுடைய கூத்தாட்டம் நடந்தது. இவர்கள் என்ன ஒவ்வொரு கட்டத்திலும் தேர்தல் காலத்திலே தான் அந்த இடத்திலே இருந்து பிரிந்து போன வரலாறுகள். அதை நாங்கள் மக்கள் தெளிவாக உணர தொடங்கினார். முன்னர் அதுக்கு முன்னர் இல்லை, பிரிவு இல்லை. தேர்தல் காலத்தில் ஆசன பங்கீடு வருகிற பொழுதுதான் தேர்தலில் பிரிந்து சங்கம். இப்பொழுது இவருக்கு ஒரு சூட சொன்னார், ஸ்ரீகாந்த் ஒரு வாக்கு வங்கியை சேர்க்க முடியாதவர்கள் அவர் அங்கே போ எங்களுக்கு ஒன்று தெரியுது, எந்த ஒரு கூட்டணியும் கொள்கைக்கான கூட்டணி அல்ல, ஒரு சுயநலத்துக்கான கூட்டணி. அப்ப இதுல மக்கள் இப்பொழுது தெளிந்து விட்டார்கள். ஏனென்றால் ஒரு பொழுதும் இவ்வளவு காலமும் ஒன்றிலிருந்து பிரிந்து வருகிற பொழுது பொய்யை சொல்லி பொய், உங்களுக்கு தெரியும், கஜேந்திரகுமார் தான் ஒரு ஒரு லட்சியத்தினுடைய உடைப்பு மனிதனாக நான் முதல் முதலாக பார்க்கிறேன். ஒரு லட்சியத்தினுடைய உடைப்பு மனிதனாக கஜேந்திரகுமாரை தான் பார்க்கிறேன். அவர் தான் முதல் முதலாக உடைந்து போனார். அதற்கு பின்னாலே அது வினை விதைத்தவன் வினை அறுப்பான். அது பிறகு இருந்து அது மணிவண்ணன் அவரையே உடைத்து கொண்டு போனார். உங்களுக்கு தெரியும், இதுதான் உடைப்பு. இப்ப மக்களுக்கு இனி கூட்டணியில நம்பிக்கை இல்லை. இதுல ஒன்றுதான் நாங்கள் ஒன்றை பார்க்கணும்.
இவர் சொல்ற விஷயத்தை சில இடத்தை கணக்கு தான் வேணும்.
நாங்கள் ஒன்றை நாங்கள்
இவர் தலைவர் காட்டின விஷயம் என்றால் எது? எதை காட்டினவர்? முதல் சூரியனை காட்டினவர். சூரியனை காட்டினவர். சூரியனை காட்டி ஐயா ஆனந்த சங்கரி என்ன செஞ்சவர்? இது சூரியன் எந்த கட்சியின் சின்ன அப்பா விடுங்க கொண்ட ஒன்றை விட்டது. அதுக்கு பிறகு சின்னம் இல்லாம முப்பத்தஞ்சு வருஷமா எந்த விதமான பாராளுமன்ற ஆக்களையும் தெரிவு செய்யப்படாத சின்னமாக இருந்த வீட்டு சின்னதாக தூக்கினது. இதுக்கும் அதே போலதான் கடந்த தேர்தல் காலங்களில் என்ன செய்தது, இருக்கக்கூடிய கயந்திரமா பொன்னம்பலம் போன ஆட்கள் வெளியே போன பிறகு சுமந்திரன் ஐயா என்ன சொன்னவர், சம்பந்தன் ஐயா வீட்டை வச்சு நீங்க புறம்புறம்பா கேளுங்கோ, இலத்திரனியல் அடிப்படையில் நாங்கள் புறம் உண்டாகும் என்று என்ன சொன்னது. அந்த விடயம் என்பது உண்மையா தமிழ் தேசிய கூட்டமைப்பை பிரிச்சதை தான் நான் பார்க்கணும்.
இதுல
அண்டையிலிருந்து நாங்கள் சொன்னது, எங்களுடைய கட்சிகளுக்கு சொன்னது, பிரிஞ்சு கேட்டால் பிறகு சேர வேண்டிய அவசியம் இல்லை. கீழே உள்ள உறுப்பினர் தான் அந்த இடங்களில் போய் வேலை செய்யணும். பேச்சு வாங்குறதோ ஏச்சு வாங்குறதோ யார்கிட்ட சனத்திட்ட நன்மையாக கேட்டாலும் தீமையாக கேட்டாலும் கீழே உள்ள உறுப்பினர்கள் சரிதான். கட்சி தலைவர் மேல அதுக்கு உண்மையில முடிவை ஆலோசிக்கலாமே தவிர முடிவு எல்லாரும் சேர்ந்து எடுக்கணும். அந்த அடிப்படையில் நாங்கள் எல்லோரும் கீழே இருக்கக்கூடியவர் சொன்னது, நீங்கள் பிரிச்சு விட்டுட்டார்களோ, தாங்கள் தனிச்சு கேட்க போறோம்னு முடிவெடுத்துட்டோமல்லோ, நாங்களா வெளியேறவில்லை. அது நூறு வீதம் எல்லாருக்கும் தெரியும். சரிதான், அது தெரியும்.
ஆ இதுல நான் ஒரு விடயத்தை சொல்லுகிறேன்.
அந்த மாற்று கருத்து இல்லை. அதுக்காக அண்ணன் காட்டின வழிபொழி அங்கேயே ரெண்டு சேர்த்து பிழைச்சி வந்து நாங்கள் நாங்கள் எங்களுக்கு தெரியும் பக்கம்
இல்ல, இந்த இந்த விடயத்துல நான் ஒரு கட்டத்துக்கு வருகிறேன். ஒரு விஷயம் உண்மையை நாங்கள் பேசுவோம். இதில் ஒரு விஷயத்தை போடுவோம். கட்சிகள் கூட்டமைப்பாக இருக்கிறது. ஆனால் ஒவ்வொரு தேர்தலையும் அணுகுகிற முறையில ஒவ்வொரு கட்சியும் ஒரு தீர்மானத்தை எடுக்கக்கூடிய உரிமை, ஜனநாயக உரிமை அந்தந்த கட்சிகளுக்கு உண்டு உண்டு. இப்போ இவர் சொல்லுவது போல அவர்களை பிரித்து விடுவது நோக்கம் அல்ல. உண்மையில் நாங்கள் சொன்ன போன பிறகு நான் நான் சொன்ன பிறகு பேசுங்க, பிரித்து விடுவது நோக்கம் அல்ல.
அது எங்களுக்கு விளங்கும்.
கடந்த கால தேர்தல், அதாவது வட்டார தேர்தல், அந்த ஆட்சியிலே நாங்கள் பட்ட அனுபவங்களை வச்சுக்கொண்டு இன்னொரு மாற்று வழியை சிந்திப்பதுதான் உண்மையான ஆரோக்கியமான வழி. அது வழி. ஒரு மாற்று வழியை சிந்திப்பது கூடாது என்று நினைத்தால் ஆரோக்கியமா முன்னோக்கி செல்ல முடியாது. அவை கடந்த காலத்தில் நடந்த பிரதேச சபைகளுடைய ஆட்சியில் நடந்த ஆட்சி அமைப்பதற்கு பட்ட பாடுகளினாலே நாங்கள் ஒன்றாக இருக்கிறோம். ஒன்றாக இருக்கக்கூடிய பட்டியலில் வரக்கூடிய ஆசனங்களை பிரிந்து கேட்பதன் மூலமாக ஒரே வீட்டுக்குள்ளே இருப்பவர்கள் அதை பெற்றுக்கொள்ளும் பெற்றுக்கொண்டு உள்ளே வர முடியும் என்ற ஒரு சிந்தனை ஒரு ஆரோக்கியமான சிந்தனை. அது தமிழரசு கட்சி ஒரு தங்களுடைய கட்சிக்குள்ள தீர்மானமாக நிறைவேற்றுகிற பொழுது சொன்னது. இதை பங்காளி கட்சிகளோட கேட்பது, அவர்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் கடந்த காலத்து போலவே அந்த நாங்கள் இணைந்து கேட்பது என்பது அது தீர்மானம். அது ஆனா அது அதுதான் நாங்கள் எடுத்துப்பட்ட தீர்மானம். ஏற்கனவே இந்த கட்சிகள் பிரிந்து செல்வதற்கு தாங்கள் தனியாக தீர்மானம் எடுத்து விட்டார்கள்.
இல்லை இல்லை
அதனாலதான் ஒரு கட்சிக்குள்ள நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை காரணம் காட்டுவது பிழை.
அது சும்மா இல்லை.
ஏனென்றால் அது பங்காளி கட்சிகளுக்கு முன்னாலே வைக்கப்பட்டு அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டால் தான் அந்த வீட்டு கூட்டமைப்புக்குள்ளே கொண்டு வந்து போட்டு அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டால் தான் பிரிந்து செல்லலாம். இது ஒரு
தமிழ் தேசிய தமிழ்
நாங்கள் எங்களுடைய கட்சி தலைவரை காய்ச்சினாங்க.
கட்சியினுடைய தீர்மானம்.
தமிழ் தேசிய கட்சிகள்
கட்சி தலைவர்கள் எங்களை சொன்னது சம்பந்தனையா விட்ட போயிருந்தும் கேட்டது. சம்பந்தனையா கடைசியில் சொல்லியிருக்கார், தம்பி அப்படி பிரிஞ்சு தான் கேட்கணும் என்று சொல்லியிருந்தோம், என்னால் ஒன்றும் செய்யலாது என்ற அந்த விஷயத்தை சம்பந்தனையா சொன்னதாக எங்களுடைய கட்சி தலைவர் இப்போ உயிரோடு தான் இருக்காங்க, கேட்கலாம். சரிதான். அதுக்கு பிறகு நாங்கள் நான் அப்படி பிரிஞ்சுதான் கேட்க போறோம்னு சொல்லி விட்டு என்ன வரணும், இனி நாங்கள் ஒரு முடிவு எடுக்கணும், எடுக்க எடுக்கத்தான் வேணும் என்ற அடிப்படையில் தான் குத்துவிளக்கு சின்ன முடிந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டம் கூட்டணி என்ற அந்த கட்சிக்குள்ள பிரிஞ்சு, அதான் பிரிக்கப்பட்ட கட்சிகள் எல்லாம் நாங்கள் சேர்ந்து தீர்மானம் எடுத்தாங்க. அப்போதுதான் தீர்மானம் எடுக்கப்பட்டது, தங்களுடைய ஒரு கட்சியுடைய சின்னத்தில் நின்றால் நிச்சயமா ஒரு கட்சி எப்படினாலும் அந்த சின்னம் மக்கள் இடங்கள்ல வலுப்பறைக்குள்ள இல்லை மக்கள் மனசுல அது பதியக்குள்ள நான் தனியாக போனால் நான் வென்றுவேன் என்ற அடிப்படையில் போகக்கூடியதாக இருக்கும் என்ற அடிப்படையில் இனி இந்த சின்னத்தை சங்கு சின்னத்தை யாரும் கொண்டு போகலாம் என்ற அடிப்படையில் தான் சங்கு சின்னத்தை நாங்கள் அதுக்குள்ள உள் உள்வாங்கப்படுறாங்க. யாருமே கொண்டு போகலாம் அந்த சின்னத்தை. விருப்பமாக இருந்த யாரும் வந்து சேரலாம், விருப்பம் இல்லாட்டி யாரும் பிரிஞ்சு போகலாம். நான் சின்னத்தை என்னுடையது என்று சொல்லி யாரும் கொண்டு போகலாம். அந்த அடிப்படையில் அது பலமாக இருக்கின்றன.
மக்களினுடைய இப்ப ஒவ்வொரு கட்சியினுடைய சுதந்திரத்தை பற்றி கதைக்கிறீர்கள். ஒவ்வொரு கட்சிக்கும் ஜனநாயக ரீதியாக தனித்து முடிவுகள் எடுப்பதற்கான உரிமை இருக்கிறது என்று கதைக்கிறீர்கள். ஆனால் ஒவ்வொரு கட்சிக்கும் அதிகாரம் அளிப்பது மக்கள் தான். அவர்களுடைய பாராளுமன்றத்திற்கு செல்வதாக இருந்தாலும் சரி, உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றுவதாக இருந்தாலும் சரி, மக்கள் தான் அந்த வாக்கை அளிக்கப் போகிறார்கள். ஆகவே மக்களினுடைய அந்த சுய விருப்பினை அடிப்படையாக கொண்டு தமிழ் தேசியத்தினுடைய ஒற்றுமைக்கு தமிழரசு கட்சியும் சரி, இப்பொழுது இருக்கக்கூடிய சைக்கிள் கூட்டணியாக இருந்தாலும் சரி, சங்க கூட்டணியாக இருந்தாலும் சரி, இவை ஒற்றுமைப்படுவதற்கான எந்த ஒரு வழிகளுமே இல்லையா? எப்படி அதை நோக்கி பயணிப்பார்கள் ஆக குறைந்தது என்று நினைக்கிறேன்.
இந்த தேர்தலுக்கு முன்னம் எல்லா கட்சிகளும் சைக்கிள் கட்சிகள் முழு எல்லா கட்சிகளுக்கும் கஜதி வந்து அந்த விஷயத்தை கையாண்டவர். நீங்கள் கேட்கலாம், மற்ற கட்சி தலைவர் எல்லாரிடமும் கோரிக்கை விடுக்கப்பட்டது, நாங்கள் இந்த சங்க கூட்டமைப்பில் ஒன்றாக சேருவோம். ஏன்னா மக்களோட விருப்பம் ஒன்றாக சேர்றதுதான். தமிழ் தேசியத்தை அடிப்படையாக கொண்ட கட்சிகள்லாம் ஒன்றாக ஒன்றுபட வேண்டும் என்ற விருப்பம் தான். அந்த நேரம் பிரிஞ்சா பிறகும் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து பிரிஞ்சு தனியே தனியே நிற்கும் போதும் என்ன நடந்தது? வாக்கு, மக்களுடைய வாக்கு குறைவதற்கான ஒரு காரணமும் அதுதான். நீங்க புரிஞ்சுட்டீங்க. நீங்க என்ன நேற்று நேற்று வீட்டில் வாரீங்க, இன்றைக்கு சங்கில வாருங்க, இன்றைக்கு புத்துலோக்கில் வாரீங்க, அதுக்கு அடுத்ததான் நீங்க சங்கில வாரீங்க. அந்த விஷயங்களை மக்கள் சொல்றதுக்கான காரணம் நாங்கள் பிரிஞ்சு போனது. மக்கள் இப்போ பண்ணுகிறது ஒன்றா இருக்கும், உண்ட உங்களுக்கு இப்போ அதை உண்டா இருக்கிறார்கள். இப்போ தேர்தலுக்கு வாக்கு கேட்க போகும்போது என்ன சொல்றாங்கன்னா, இனி எப்படி நீங்க ஆட்சி வருவீங்க, சேர்ந்து வருவீங்களா இல்லை தவிர சேராம நீங்க புரிஞ்சு புரிஞ்சு நிற்பீங்களான்னு. சரிதான், வேற வழி இல்லை. தமிழ் கட்சிகள் யார் ஒரு ஒரு பிரதேச சபைகளிலையும் ஒரு நகர சபையிலும் ஒரு மாநகர சபையிலும் யார் கூடுதலான சீட்டுகளை பெறுகிறார்களோ அவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பதாக தான் கடந்த காலங்களில் தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகள் கட்சிகள் முடிவெடுத்திருப்பதாக நான் அறிகிறேன்.
நான் நினைக்கிறேன் என்னென்றால், இந்த கட்சிகள் என்ன செய்திருக்க வேண்டும் என்றால் மக்களின் வெற்றியை அடையாளப்படுத்தி இருக்க வேண்டும். இது மாறாக கட்சியின் வெற்றியை அடையாளப்படுத்த தொடங்கினார்கள். அதை மக்கள் உணர்ந்து விட்டார்கள். ஏனென்றால் பிரிந்து வந்தவர்கள் முதலிலே உள்ளூராட்சி சபை தேர்தல் அறிவிக்கப்பட்ட பொழுது குத்து விளக்கிலே தான் கேட்டார்கள். குத்து விளக்கு சின்னத்தை கொண்டு வந்து எல்லா இடமும் நோட்டீஸ் ஒட்டினார்கள், கூட்டங்களை எல்லாம் வைத்து விட்டார்கள் கூட்டணி.
அதற்கு பின்னர் ஜனாதிபதி தேர்தல் வந்த பொழுது சங்கு என்கின்ற சின்னத்தை அடையாளப்படுத்தி தமிழ் மக்களிடம் போகிற பொழுது அது ஒரு வாக்கெண்ணிக்கையிலே ஒரு பலமாக இருந்தது. அப்பொழுது இவர்கள் தீர்மானித்தார்கள், வெற்றி என்பது இதில் நின்றால் தான் வெல்ல முடியும். அதுதான் நான் சொல்லுகிறேன், எங்க பிழைக்கிறது என்றால் மக்களின் வெற்றியை எதிர்பார்க்காமல் அடையாளப்படுத்தாமல் ஒரு கட்சியினுடைய வெற்றியை நோக்கி பயணிக்கிறார்கள். அவ்வளவுதான் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுதும் இதுக்கு ஏற்படுத்த கூட்டணி சங்கிலே நின்றவர்கள் வெற்றியோ தோல்வியோ ஒரு கூட்டணியை அமைத்து விட்டோம், வெற்றியோ தோல்வியோ நாங்கள் இப்படியே நிற்க வேண்டும் என்ற எண்ணம் உறுதிப்பாடு இல்லை. மக்களுடைய ஒரு லட்சியத்துக்காக கொள்கைக்காக வந்து நாங்கள் வெற்றியோ தோல்வியோ வென்றுதான் பாராளுமன்றத்துக்கு போய்த்தான் அல்லது பிரதேச சபைக்கு ஆசனத்துக்கு போய்த்தான் ஒரு மக்களுடைய தேவையை நிறைவேற்ற முடியும் என்று நினைத்தால் அது சுயநலவாதி. அது வெற்றியோ தோல்வியோ நான் அந்த இடத்திலே நின்று நான் மக்களுடைய எண்ணத்துக்காக அந்த கொள்கைக்காக நின்று சாவேன் என்று நினைப்பவன் தான் உண்மையான மக்கள், மக்களுடைய பிரதிநிதி. ஆனால் இவர்கள் என்ன செய்கிறார்கள், வெற்றி இல்லை என்றவுடன் அங்கால போவார்கள், இதுவும் வெல்ல முடியாது என்றால் இன்னொன்றுக்கு போவார்கள். இதுதான் நிலைமை. இது மக்கள் உணர்ந்து விட்டார்கள். இப்பொழுது கூட சைக்கிள் சைக்கிள் கூட்டணி உங்களுக்கு தெரியும், சைக்கிள் வந்திருக்கிற கூட்டணி அங்கேயும் இந்த முறையும் வெல்லாமல் போனால் அடுத்தது என்ன கூட்டணி என்பதை பற்றி தான் யோசிப்பார்கள்.
உள்ளூராட்சி தேர்தல் களம் என்பது வித்தியாசமானது. ஜனாதிபதி தேர்தல் அல்லது பாராளுமன்ற தேர்தலை விட அது வித்தியாசமான களத்தை கொண்டது. முழுக்க முழுக்க மக்களினுடைய அடிப்படை தேவைகள் மற்றும் அபிவிருத்தி சம்பந்தமாக நடவடிக்கைகளை, செயற்திட்டங்களை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு விடயத்திற்கான ஒரு தேர்தல் தான் அந்த தேர்தல். அதில் தனியே ஒரு கட்சி தன்னுடைய கொள்கையில் விடாப்பிடியாக நிற்கிறது என்பதற்காக அந்த கட்சியை மக்கள் ஆதரிக்கப் போவதோ அல்லது ஒரு கூட்டு ராஜதந்திர ரீதியாக உருவாகி பல்வேறு சுயநலங்களுக்காக அல்லது மக்களுடைய நன்மைகளுக்காக உருவாகி உருவாகி ஒரு காலத்தின் தேவை கருதி உருவாகிறது என்பதற்காக அதற்கு மக்கள் தொடர்ச்சியாக வாக்களிப்பார்கள் என்றோ நாம் கூறிவிட முடியாது. அதே நேரம் மக்கள் தங்களுடைய தேவைகள், உரிமைகள் அது சார்ந்து செயற்படுகின்றவர்கள் அதற்கான தேவை என்ன, அந்த தேவையை நோக்கி ஒற்றுமைப்படுகிறார்களா அல்லது தேவையில் தேவையான இடத்தில் அவர்கள் பிரிந்து பிரிந்தாலும் கூட அதற்கும் ஆதரவளிப்பதற்கு கூட மக்கள் தயாராக இருக்கிறார்கள். ஆகவே சரியான நிலைப்பாடு தமிழ் தேசிய கட்சிகளுக்குள் இருக்கிறதா என்பதை நன்கு ஆராய்ந்து அறிந்து மக்கள் வாக்களிப்பார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இருக்காது. பார்க்கலாம் இந்த தடவை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு மக்கள் எவ்வாறான பதிலை வழங்கப் போகிறார்கள் என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். களத்திலே நிற்கின்ற இரண்டு வேட்பாளர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் கூறி இந்த நேர்காணலிலே கலந்து கொண்டமைக்காக தென்மராட்சி பிரதேச சபையினுடைய முன்னாள் உறுப்பினர் திரு மயூரன் மற்றும் வலி தென்மேற்கு பிரதேச சபையினுடைய முன்னாள் உறுப்பினர் திரு ஜசீதன் ஆகியோருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.